ம்.
இந்திரகுல தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு பட்டியல் மாற்ற தலைமை ஒருங்கிணைப்பாளர் கண்ணுசுவாமி என்னுடைய பணிவான வணக்கத்தையும் தாழ்மையான வேண்டுகோளையும் உங்கள் முன் உங்கள் முன்னிலையில் வைக்கின்றேன். அருமை உறவுகளே, பல ஆண்டு காலமாக நாம் ஒரு குறிப்பிட்ட கோரிக்கையை முன்வைத்து போராடி கொண்டிருக்கின்றோம். அதில் குறிப்பாக மக்கள் மனதிலே அதிகமாக ஆழமாக பதிய பதிந்த நம்மளுடைய முதன்மை கோரிக்கையான பட்டியல் மாற்றம் என்பது நம்மளுடைய விடுதலையை எதிர்நோக்கி அந்த போராட்டத்தை கடந்த நாலாண்டு காலமாக பட்டியல் மாற்ற இயக்கத்தின் சார்பாக பல கல்வியாளர்களை வைத்து இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டது. அவர்களுடைய முழு ஒத்துழைப்போடும் அவர்களுடைய ஆதரவோடும் இந்த பயணம் நாலாண்டு காலமாக தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. கடந்த ஒரு ஆறு மாத காலமாக நான் அதில் அடுத்த கட்ட என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு இந்த மக்களுடைய எழுச்சி இல்லாமல் இருக்கின்றது, இந்த மக்கள் வந்து ஒரு உணர்வோடு இந்த கோரிக்கையை முன்னெடுத்து வெளியே வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மன வலியும் வேதனையும் என் மனதிலே ஆழமாக பதிந்திருந்தது. எங்களுடைய போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லேயும் பட்டியல் வெளியேற்ற இயக்கம் இதை முன்னெடுத்து செஞ்சது. இந்த போராட்டத்துக்கு நாங்கள் எதிர்பார்த்த மக்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை என்பது பகிரங்கமான என்னுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் என்ன திட்டுங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஒரு சமூக விடுதலை ஆகும், இந்த சமூக விடுதலை பட்டியல் மாற்றமே சமூக விடுதலை என்ற கோஷத்தை வைத்து போராடி கொண்டிருக்கின்ற அந்த ஒரு இயக்கத்துக்கு இது ஒரு கட்சி அல்ல, ஒரு சமூக அமைப்பு இல்லை, இது கல்வியாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எல்லாம் என்ன நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அவன் படித்து போட்டு அவன் பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்துட்ருக்கான், நான் இந்த சமுதாயத்தை பற்றி யாரும் சிந்திக்க மாட்டேங்கிறான்னு நிறையா குற்றச்சாட்டுகள் இருந்தது. இந்த குற்றச்சாட்டை உடைக்க வேண்டும் என்பதற்காகவே பட்டியல் வெளியேற்ற இயக்கம் உயர் அதிகாரிகளை வைத்து, கல்வியாளர்களை வைத்து இந்த இயக்கத்தை உருவாக்கி நாலாண்டு காலமாக நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பயணத்தின் இறுதி கட்டமாக நான் ஒரு ஊர்தி பயணம் நடத்தப் போகின்றேன் என்று கடந்த இரண்டு மூன்று பேட்டிகளில் நான் சொல்லியிருக்கிறேன். ஏன் இறுதி கட்டம் என்று சொல்கின்றேன் சொன்னால், உங்களுடைய முழு ஒத்துழைப்பு இருந்தால் அது இறுதி கட்டம், இறுதி பயணம், வெற்றி பயணம். உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லை என்று சொன்னால் நூறு ஆண்டு காலம் ஆனாலும் சரி பட்டியல் வெளியேற்றம் நீங்கள் அடைய முடியாது. இது யதார்த்தமான உண்மை, இது சத்தியத்துக்குட்பட்டது. காரணம், அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும். இன்னைக்கு சமூகத்திலே எண்ணற்ற பிரச்சனைகள், இந்த சமூகம் கேட்பாரற்று இருக்கின்ற இந்த தருணத்திலே, ஆனால் மக்களாகிய நீங்கள் ஏன் இப்படி மௌனமாக இருக்கின்றீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை பட்டியல் வெளியேற்ற வேண்டாம் என்று நினைக்கின்றீர்களா? இல்லை இந்த அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே அடிமையாக கிடந்து இந்த சாக்கடையிலே இருக்கணும்னு நினைக்கிறீங்களாங்கிறது கூட எனக்கு புரியல. ஆனால் சோசியல் மீடியாக்களை பார்க்கும் பொழுது எல்லோரும் ஆர்வமாக பட்டியல் வெளியேற்றமே சமூக விடுதலை என்ற அந்த கோஷத்தை நீங்கள் சொல்றீங்க, அதை நான் பார்க்குறேன். பட் ஏன் வந்து களத்துக்கு வர மாட்டேங்கிறீங்க? உங்களை கொண்டு போய் நாங்கள் வந்து ஜெயிலில் போட போகிறோமா? இல்லை. நான் பல முறை சொல்லி கொண்டிருக்கின்றேன், இறுதி வரை சொல்கின்றேன், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று செய்வோம், ஆயுத புரட்சியை தூக்கி எறிந்துவிட்டு அறிவு புரட்சியை செய்வோம். ஆகவேதான் அறிஞர்களை வைத்து கல்வியாளர்களை வைத்து இந்த பயணத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த கடந்த ஆறாண்டு ஆறு மாத காலமாக இந்த பயணத்தை எப்படி முடிக்க வேண்டும், எப்படி எப்படி வெற்றி அடைய வேண்டும் என்பதை நாங்கள் பரிசீலனை செய்து கொண்டு இருந்தோம். இப்போ அதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற ஒரு தருணத்தில் தான் வருகின்ற ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூணு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் நாலு மணி நேரம் வந்து நம்ம சொன்னோம். ஏன் இந்த ஆலோசனை கூட்டம் மதுரையில் நான் போடுறேன்னு சொன்னால், எல்லாரும் உங்களுடைய கருத்துக்கள், நான் எடுக்கின்ற நாங்கள் எடுக்கின்ற அந்த பயணத்துக்கு உங்களுடைய கருத்துக்களை வேணுங்கிறதுக்காக தான், ஆலோசனை வேணுங்கிறதுக்காக தான் இப்போ இந்த ஆலோசனை கூட்டம் நட நடக்க இருக்கின்றது. நான் உங்களிடம் வேண்டிக் கொள்வது எல்லாம், இந்த பயணமானது கன்னியாகுமரி கன்னியாகுமரியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு ஊர்தி பயணமாக, நடைப்பயணமாக போக முடியாது, ஆறு மாதம் ஆகும். அந்த அளவுக்கு நம்மள்கிட்ட பொருளாதார வசதியும் இல்லை. Kanyakumari Kanyakumari to Chennai, Chennai to Delhi, இதுதான் ஊர்தி பயணம். ஆக இந்த பயணமானது பட்டியல் வெளியேற்றத்தை மையப்படுத்தி, பட்டியல் வெளியே மாநில அரசையும் மத்திய அரசையும் வலியுறுத்தி இந்த பயணத்தை தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர்களுடைய எழுச்சியை இந்த அரசாங்கத்துக்கு எடுத்து கூறுவதற்காகவே, உங்களுடைய உணர்வுகளை இந்த மக்கள் அரசாங்கத்துக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியில் ஆரம்பித்து தூத்துக்குடி தூத்துக்குடி திருநெல்வேலி, தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி, திண்டுக்கல், மதுரை, திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், கரூர், திருச்சி, பெரம்பலூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், இது இத்தனை ஏறக்குறைய இருபத்தெட்டு மாவட்டங்களில் இந்த ஊர்தி பயணம் செல்லும். இந்த ஊர்தி பயணம் இறுதி பயணமாகத்தான் இருக்க வேண்டும் என்பது, இறுதி பயணம்தான் என்று நான் முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கின்றேன். இந்த பயணம் வந்து கன்னியாகுமரி கன்னியாகுமரியில் ஆரம்பித்து எல்லா மாவட்டங்களுக்கு சென்ற பிறகு சென்னையில் போய் எல்லா எதிர்கட்சி தலைவர் தலைவர்களையும் பார்த்து, அரசியல் முதலமைச்சரை பார்த்து மகஜர் கொடுத்துட்டு அங்கிருந்து அப்படியே இந்த டீமு டெல்லிக்கு பயணம், ரயில் பயணமாக செல்கின்றோம். இதுதான் இந்த பட்டியல் வெளியேற்ற இயக்கத்தினுடைய கடைசி திட்டம், கடைசி பயணம், வெற்றி பயணம் என்ற எண்ணத்தோடு இந்த செயல் திட்டத்தை நாங்கள் வழி நடத்தி இருக்கிறோம், முடிவு செய்திருக்கிறோம். இந்த முடிவு சரியானதா இல்லை இதை இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், உங்களுடைய கருத்துக்களை கேட்பதற்காக தான் ரெண்டாம் தேதி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை மூணு மணி அளவில் ராம்சுப்பு மகால் மாட்டுத்தாவணி எதிரில் இருக்கிற இதில் நாங்கள் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இது வந்து பயணம் என்பது இது ரத்து செய்ய முடியாது. ஆனால் உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். நல்ல கருத்துக்கள் வரும்போது நிச்சயமாக தலைவணங்கி அதை ஏற்றுக்கொள்வோம். அதனால் இந்த கருத்தை, இந்த ப இந்த கூட்டத்துக்கு உங்களுடைய கருத்துக்கள், இப்போ நீங்கள் சோசியல் மீடியாவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் வர இயலாதவர்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் கொடுங்க.
கமெண்ட்ஸில் கொடுங்க. நீங்கள் நான் நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாமே போட்டு என்னை திட்டினா கூட நான் அதை படிச்சுட்டு நான் சிரிச்சு தான் போகணும் தவிர உங்கள் மேலே கோவப்பட மாட்டேன். இது என்னுடைய இயல்பு. அதனால் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலியமாக கொடுங்க. வர முடியாதவங்க குறைஞ்சபட்சம் மாவட்டத்துக்கு ஒரு பத்து பேர் வந்தீங்கன்னா நாங்கள் அந்த செயல் திட்டத்தை எப்படி அந்தந்த மாவட்டத்தில் யார் யார் முன்னின்று வழிநடத்த வேண்டும் என்பதற்கு ஒரு கமிட்டியை உருவாக்குவதற்கு திட்டமிட்டுள்ளோம். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் ஆர்வத்துடன் அன்றைய தினம் வந்து இன்னைக்கு விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்தை நான் முன்னிருந்து நடத்துகிறேங்க அப்படின்னு உங்கள்கிட்ட பணம் காசு கேட்கல, விருப்பப்பட்டு இந்த இதுக்கு நாங்கள் அடுத்து ஒன்றாம் தேதிக்கு பிறகு அந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்து, காரணம் இவ்வளவு நாட்களாக பட்டியல் வெளியேற்ற இயக்க சார்பாக நாங்கள் மக்களிடம் கையேந்தியது கிடையாது. நாளைக்கும் ஒரு சராசரி சாமானியனிடம் போய் கையேந்த போகிறது கிடையாது. இந்த பொருளாதார ஏறக்குறைய இருபத்தஞ்சு லட்சம் பட்ஜெட்டு, இதை எப்படி ஈடு செய்வது, போலீஸ் பர்மிஷன் வாங்கிறது, போகிற இடங்கள்லாம் எங்கெங்கே தங்கிறது, எந்தெந்த பாயிண்டில் நீங்கள் வரணும். இப்போ இப்போ தூத்துக்குடி மாவட்டம் இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் நம்மளுடைய மக்கள் பெரும்பான்மையாக எல்லா மாவட்டத்திலையும் எங்கெங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த பகுதியில் நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சேருவோம். அந்த இடத்துல ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அன்னைக்கு உங்களுடைய அத்தனை வேலைகளையும் வச்சு தேவேந்திரன் எழுந்து விட்டான் என்பதை இந்த அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தும். பட்டியல் வெளியேற்றம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் அடிமையாகத்தான் இன்னும் வாழ வேண்டுமே தவிர உங்களுக்கு விடுதலையே கிடையாது. ஆகவேதான் பட்டியல் மாற்றமே சமூக விடுதலை என்ற அந்த கோஷத்தை முன்வைத்து ஊர் கூடி தேர்விழ்ப்போம், உறவுகளாய் நாம் இணைவோம், பட்டியல் வெளியேற்றம் வென்றெடுப்போம் என்ற அந்த கோஷத்தை மாறாமல் தெளிவாக நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகின்றோம். இந்த சமூக விடுதலையாக வேண்டும், இந்த சமூகம் பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும், இந்த சமூகம் கல்வியில் முன்னேற வேண்டும், இந்த சமூகத்தில் அரசியல் ஆளுமை கிடைக்க வேண்டும். நம்மளுடைய பிள்ளைகள் நாளை தலை நிமிர்ந்து இந்த சமுதாயத்தில் நடக்க வேண்டும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பட்டியல் மாற்றம் தான் நமக்கு மருந்து. நீங்கள் எத்தனை ஆர்ப்பாட்டம் எத்தனை போராட்டம் பண்ணாலும் சரி, உங்களை எவனுமே சட்டப்பட மாட்டான். இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு எத்தனையோ எண்ணற்ற கொலைகள் நடக்குது, எண்ணற்ற அநியாயங்கள் நடக்குது. குறிப்பாக தேவேந்திரனுக்கு நடக்கின்ற அந்த கொலைகள் எல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாமல் இருக்குமா? இல்லை நீதிமன்றத்துக்கு தெரியாமல் இருக்குமா? ஆனால் நீதிமன்றமும் எதுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து மக்கள் வந்து நீதிபதிகளே முன்னுக்கு வந்து அந்த வழக்கு தொடுக்கிறாங்க. ஆனால் தேவேந்திர ஏறக்குறைய முந்நூறு பேருக்கு மேலே செத்திருக்கா அந்த நீதிபதிகளுக்கு காதில் சென்றடையவில்லை, அரசாங்கம் கண்ணில் படல. இது ஏன்னு கேட்டால் உங்களை ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டேங்கிறான். நீ மனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாள் வாழ்ந்தாலும் மனிதனாக வாழ் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. ஆகவே அருமை உறவுகளே, இந்த வருகின்ற ரெண்டாம் தேதி மார்ச் ரெண்டாம் தேதி நடக்கின்ற அந்த ஆலோசனை கூட்டத்தில் உங்களுடைய இந்த பயணத்துக்கு எப்படி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வீர்களே என்று சொன்னால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். மக்களுடைய எதிர்பார்க்க நாங்கள் நடப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆகவே அனைவரும் வாருங்கள் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.